நம்ம வந்துட்டு கந்தசஷ்டி கவசம் வந்துட்டு படிக்க போகிறோம் முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ண போகிறோம் முருக பக்தர்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டுருக்கீங்கன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் படிங்க முருகன முருகனுடைய அருள் பெருங்க வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம் துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கின்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேளால் என காக்க வென்று வந்து வரவர வேளாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திர முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ர ர ர ரிஹண பவச ரீரி ரீரி ரீரீரீ வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரண நிர நிர நிரண வசர வனப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை யாழும் இளையோன் வருக ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் செவ்வும் உய்யொளி செவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் செவ்வும் கிளறொளி ஐயும் நிலை முன் நித்தமும் ஒளிரும் சண்முகம் நீயும் தனியொழிஎவ்வும் குண்டலியாம் சிவ குகந்தினம் வருக ஆறுமுகமும் அணிமுடி யாரும் நீரிடும் நெற்றியும் நீண்டபூர்வமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புழத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பூரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழக்குடைய குடைய திருவைருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க సెగ గన సెగ సెగ సెగన మొగ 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 మొగన నగ నగ నగనగ నగనగ నగన డిగుగుణ డిగు డిగు డిగుణ డిగున రార రార రారారార రార రారార రీ రీ రి డూడు డూడు டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாலும் ஏறகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகுந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று வடியை உறுதியென்றென்னும் எந்தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருகவேல் காக்க முப்பத் திருப்பல் முறிவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிலழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருத்தோல் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கனைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவல் காக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் வசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தண்ணில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தண்ணில் அணையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்களும் அல்லற்படுத்தும் படுத்தும் மடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேறி சேனையும் எள்ளினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கொல்லும் கொள்ளும் வரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியாக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆணை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகளென்பும் நகமும் மயிரும் நீண்ட முடி மண்டையும் பாவைகளுடனும் பல கலசத்துடன் மனையர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் என கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டளறி மதிக்கெட்டோட படியினில் முட்ட கயிற்றால் கட்டுடன் அங்கம் கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிடக்கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்ப்பகைச் சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளால் பற்று பற்று பகலவன் தனலரி தணலரி தணலரி வாக விடுவிடு வேலை ஓட புலியும் நரியும் புன்னறி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குண்மம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரிதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரனை பருகறையாப்பும் எல்லா பிணியும் எந்தனைக் கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய் ஈரேழு உலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே பவனே திகழொளி பவனே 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 அரி திரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விதித்தாய் கந்தாகுகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை ஏன்ற இனியவேல் முருகா தனிகா சலனே சங்கரன் புதல்வா கதிகா மத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மாமலையரும் செங்கல்வராயா சமரா புரிவாய் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் ஒரு நினைவதுவாகி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இரசி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குர மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீது மனமகிழ்ந்தளித்து தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் சஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்தி நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் மீறட்டா வாழ்வார் கந்தற்கை வேளாம் கவசத்தடியை வழியார்கான மெய்யாம் விளங்கும் விழியார்க்கான வெறிண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தணிந்துள்ள அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துணித்தகையதனால் இருபத்தேவர்க்கு ஓந்தமும் அளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றும் என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குறமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடனமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண சரணம் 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 ஓம் ஓம் சரணம் ஓம் முருகா போற்றி போற்றி மக்களை இப்போ நம்ம கந்த சஷ்டி கவசம் முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ணோம் கண்டிப்பாக முருகனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கும் தினசரி நம்ம கந்தசஷ்டி கவசம் முருகன் அனைத்து பிரார்த்தனை செய்வோம் முருகனுடைய அருள் கண்டிப்பாக பெறுவோம் வாழ்க்கையில் நமக்கு எந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் முருகன் நினைத்து நம்ம பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கி முருகனுடைய அருள் கண்டிப்பாக பெறுவோம் ஓம் முருகாச்சரணம் மீண்டும் நாளை மீண்டும் கந்த கந்தசஷ்டி கவசம் தினசரி படிப்போம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் நாளை சந்திப்போம் வணக்கம்